ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் ரெகுலரைஸாக நீங்கள் பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டாட்டா வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிக்கிறாங்க. இன்சூரன்ஸ், டேக்ஸ், ஆர்சி எல்லாமே லைவில் இருக்குங்க. இது போன்ற வண்டி ஏதாவது உங்களிடம் இருந்தால் முழு விவரமும் தெளிவாக சொல்லுங்கள். வண்டி வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு சப்போர்ட் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனுங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த டாட்டா வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீர், கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணாலும் இன்ஜின் கிரவுண்ட் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸு கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து பாருங்கள். சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுங்கள். இல்லைன்னா ஃபில்டர் மாற்றினீங்கன்னா அந்த ஃபில்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்க. இந்த டாட்டா வண்டி பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி bucket, teeth, top light, wall block good கண்டிஷனுங்க. Boom ஸ்டிக்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்லேயே வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்டு அதே மாதிரி பேக் பூமில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் நல்ல பராமரிப்பில் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டின்னு பார்த்தீங்கன்னா stabiliser, bottom net net pad pad நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணி எடுத்தீங்கன்னா இன்னர் த்ரெட், அவுட் த்ரெட் ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா இன்னர் அவுட் த்ரெட் ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த டாட்டா வண்டி தேவைப்படும் டாட்டாக்காரர் நேரில் சென்று பேசும்போது நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் அருகில் தான் ஒரு டாட்டா வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த டாட்டா வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் டாட்டா வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டாட்டா வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் டாட்டா வண்டிக்காரர் இந்த டாட்டா வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி ஜென்யூட்டான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி தேவைப்படுறீங்க வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.